Welcome to Rusiefoods Anbudan Aarogiyam. நண்பர்களே, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா உருளைக்கிழங்கு மசாலா. இது மசாலா உருளைக்கிழங்குன்னு சொல்கிறது. இதுக்கு நான் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா உருளைக்கிழங்கை குக் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி வச்சுருக்கேன். இதுக்கு என்னென்னா நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். அதனால ஒரே ஒரு பச்சை மிளகா தான் இதில் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நண்பர்களே, நம்ம இப்போ உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தேவையான எல்லா ஜாமானும் ரெடியாக இருக்குது. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நான் அன்னபூர்ணிக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு கடலெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, சீரகம், கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இஞ்சியும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பச்சை மிளகாய் சேர்த்த உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதோட கருவேப்பிலை. இப்போ உப்பு, நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்குல உப்பு சேர்த்துருக்கோம். அதனால உப்பு வந்து குறைவாக தான் சேர்த்துக்கணும். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும்தான் உப்பு. ஒன்றரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஒன்றே முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். நல்லா இதை குக் பண்ணிடணும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு வேக வச்சிருந்த தண்ணி வச்சுருக்கோம், அதுலேருந்து கொஞ்சம் சும்மா கொஞ்சமாக இந்த டிஷ் வந்து சாம்பாருக்கு, ரசத்துக்கு, தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இடியாப்பத்துக்கு வெறும் இடியாப்பம் வாங்கி இதை செஞ்சுட்டு இடியாப்பமும் இதுவும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி, இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு செஞ்சு வச்சுட்டு அதுலேருந்து ஒரு பத்து டிஷ்ஷு எப்படி செய்யறது, அப் பத்து டிஷ்ஷுக்கு எப்படி இது சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சமைச்சிக்க வேண்டியதுதான். இப்போ இதில் மல்லியை சேர்த்துருங்க. ஏன் இந்த ஸ்டேஜ்லேயே மல்லியை சேர்க்குறோன்னா, இதை மல்லியை சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடுவோம் ஸ்டவ்வை. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த உருளைக்கிழங்கை சேர்க்க போகிறோம்.
மல்லி சேர்த்தாச்சு, கிண்டியாச்சு. இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துருங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் கூட ஜாஸ்தி, ஒரு நாலு நிமிஷத்துக்குள்ளே இந்த டிஷ்ஷு ரெடி ஆகிடும். இப்போ லேசாக தேங்காய் அதில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்தா இதோட டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக, ரொம்ப ஜாஸ்தியாக இல்லை, கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் தேங்காய். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்க வேண்டியதுதான். நம்மளோட உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். அன்போடு சமைங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. அன்புடன் ருச்சி.